தலைவர் அதில் பயங்கரமாக பண்ணியிருந்தார். அந்த ரேப் போர்ஷனில் ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருந்தது வீடியோவில்.
என்ன ஒரு எனர்ஜி, சூப்பர் ஸ்டாருடைய ஸ்வாக் சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அந்த வீடியோவில், அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோவில். நம்ம மனசிலாயோ பாட்டு கிட்டத்தட்ட ஃபோர்டீன் மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. ஓப்பனிங் சாங் அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, ஃபஸ்ட்டு சிங்கிளே. இந்த பாடல் குறித்த ஒரு சில சீக்ரெட்ஸ், இது வரைக்கும் யாரும் தெரியாத விஷயங்களை வந்து நம்ம அனிருத் அவர்கள் ஒரு வீடியோவில் வந்து இப்போ ரிவீல் பண்ணியிருக்காரு. அதோட சேர்த்து இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த ரேப் போர்ஷன் ஒன்று வரும் மனசிலாயோ பாட்டில். அதாவது ஹண்டர் வந்துட்டாரு சூடு கண்ணா, வந்துட்டாரு டூடு கண்ணா, இப்படி சூடு கண்ணா அப்படிங்கிறது திரும்ப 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 வரும் அந்த ரேப் போர்ஷனாக. அதை வந்து மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய இந்த ஏஐ வாஸ் வாய்ஸில் வந்து அதை நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை பாடினது சூப்பர் சுப்பு அவர்கள், அதை எழுதியதும் சூப்பர் சுப்பு அவர்கள் தான் அந்த ரேப் போர்ஷன்ஸு. அதில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய அந்த எனர்ஜி எப்படி இருந்துச்சுங்கிறத ஒரு வீடியோவாக இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்தீங்க அந்த வீடியோவில். சுற்றி இருக்கிற அந்த டான்சர்ஸ்லாம் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணி சூப்பர் ஸ்டாரை கை தட்டி கத்தி அப்படி சூப்பராக அந்த ஒரு மொமெண்ட்டை வேறு லெவல் மொமெண்ட்டாக வந்து மாற்றிருப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இதில் வந்து இந்த பாட்டு எல்லாம் ஷூட் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ண உடனே டிஜி ஞானவேல் அவர்கள் டைரக்டர், அவர் அனிருத் அவர்கள்ட்ட சொல்கிறாரு, நீங்கள் வரீங்களா அந்த பாட்டில் ஒரு சில செகண்ட்ஸ் வந்து ஆடிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே வர்றேன் அப்படின்னு சொல்லி அனிருத் அவர்களும் சொல்கிறாரு. ஏற்கனவே இந்த மனசிலாயோங்கிற வேர்டு ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு வேர்டாக இருக்குது. ஜெயிலர் திரைப்படத்துலையும் அந்த டைலாக் வந்து வரும் மனசிலாயோ அப்படின்னு. இந்த பாட்டு வந்து எங்கே வரக்கூடிய ஒரு ஒரு க பாட்டு அப்படின்னா தமிழ்நாடு கேரளா பார்டரில் ஒரு சீன், அதில் தான் அந்த பாட்டு வந்து வருது. அதனால அந்த மலையாளம் கலந்த இது மாதிரியான வரிகளை வந்து இந்த பாட்டில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மனசிலாயோ அப்படிங்கிறத ஒரு மு முக்கியமான ஒரு வார்த்தையாக வச்சு இந்த பாட்டை வந்து பண்ணுறாங்க. பொதுவாக சூப்பர் ஸ்டாருடைய ஓப்பனிங் சாங்னாலே லைட் ஹார்ட்டடான விஷயங்கள் இருக்கும். அதே நேரத்தில் நிறையா கருத்துக்கள் இருக்கும். நம்ம கருத்துக்களை ரொம்ப அதிகமாக வைக்க வேணாம், லேசாக வைப்போம் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து வச்சுருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாஸ்ட் is past, time ரொம்ப ஃபாஸ்ட்டு, விட்டா சிக்காதுமா, கடவுள் பேரில் கலவரம் நூறு, படைச்சவன் ஓராளுடா, லைஃப் ஒரு வாட்டிமா, லவ் your டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட ஒய் போட்டிமா அப்படின்னு லைட் ஹார்ட்டடாக ஒரு சில கருத்துக்களையும் இந்த பாட்டில் வச்சுருப்பாங்க. அதோடு சேர்ந்து இந்த பாட்டில் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸை வைக்கலாம் அப்படின்னு யார் ஐடியா கொடுத்ததுன்னா சூப்பர் ஸ்டார் தான் கொடுத்துருக்காங்க. கேரவனில் இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் சஜஷன் பண்ணியிருக்காரு, மலேசியா வாசுதேவன் வாய்ஸ் நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு. அங்கேருந்து ஒரு அனிருத் அவர்களுக்கு ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கம் ஒன்று புறப்பட்டது, பட்டுக்கோட்டை அம்மாள், பொதுவாக என் மனசு தங்கம், இது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாருடைய வாய்ஸை வந்து கொண்டு வரணும். குறிப்பாக அந்த எயிட்டிஸில் உள்ள அந்த ரெட்ரோ வாய்ஸ் அந்த ஒரு டச்சு வந்து அதில் வரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சன் யுகேந்திரன் வாசுதேவன் அவர்களை பாட வச்சு அதுலேருந்து ஏஐ மூலமாக மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய டோனை வந்து இந்த பாட்டில் கொண்டு வந்திருப்பார். பாட்டெலாம் பண்ணோடனே இது மாதிரி நான் ஒரு ரேப் போர்ஷன் ஒன்று எழுதியிருக்கேன், இது வந்து வே கண்டிப்பாக நீங்கள் அந்த பாட்டில் எப்படியாவது செட் பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சூப்பர் சுப்பு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அதை பாடி காமிச்சோடனே ரொம்ப பிடிச்சி போச்சு இவங்களுக்கும், சரின்னு சொல்லி அதை வச்சிடுறாங்க. அதில் சூப்பர் ஸ்டாருடைய சிங்க்கும் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுலேயும் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸையே வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்படி தான் இந்த மனசிலாயோ பாட்டு வந்து உருவாகிருக்கு. ஒரு தரமான சம்பவம் அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும். இந்த சூப்பர் ஸ்டாருடைய எனர்ஜி லெவலாக இருக்கட்டும், அதுமாரி இந்த பாட்டை பாடினவங்க எல்லாருமே, குறிப்பாக யுகேந்திரன் வாசுதேவன் அவர்கள், அதுக்கப்புறம் சூப்பர் சுப்பு, எல்லாத்துக்கும் மேலே மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸை கொண்டு வந்தது அனிருத் அவர்களுடைய அந்த இசை கோர்ப்பு, தீப்தி சுரேஷ் அவர்களுடைய அந்த ரா வாய்ஸு அப்படின்னு எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாருடைய சின்ன சின்ன ஸ்டெப்ஸு, மஞ்சு வாரியார் அவர்களுடைய அந்த ஸ்டெப்ஸு எல்லாம் சேர்ந்து இந்த பாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். இதுதான் இந்த பாடலுக்கான பின்னணி. அதே நேரத்தில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ அதையும் இந்த பாட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் அனிருத் அவர்களுடைய எந்த ஒரு அவர் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் குறித்தும், இந்த பாடல் குறித்தும், இந்த பாட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது குறித்தும், இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்த்துருப்பீங்க, சூப்பர் ஸ்டாருடைய அந்த எனர்ஜி லெவல் எப்படி இருந்ததுங்கிறது அது குறித்தும், எல்லாத்த குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.